வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி 4 muruganadiargal Srinivasan Viswanathan உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
ஆதார பாதாளம் பெயர அடி பெயர முதண்ட முதலது பெயரவே. ஆதாரமுடி பெயர எண்ணிசைகள் பெயர இழிக ஒன்றிசரம் பெயரவே. தாள தாளங்களே இதய ஆடுவர் மிக்க பிரிய படமிட. கௌரிகாரி கண்ணொழ மகிழ்ந்த விளையாடும் வித்தாரநேத்த மயிலா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி 4 விளக்குரை.
இப்பூவுலகுக்கெல்லாம் ஆதாரமாய் உள்ள பாதாள லோகம் அசையவும் மயில் தனது அடியை எடுத்து வைத்த உடனே மிகவும் பழமையான பிரம்மாண்டத்தின் உச்சிக்கூரையானது அசைவு பெறவும் இப்பூ உலகத்தில் தாங்கும் ஆதிசேஷனின் ஆடுகின்ற 1000 மொழிகளும் அசைந்து கொடுக்கவும் 8 திக்குகளும் நடுக்கமுறவும் மத நீரை சிந்தி ஏந்துகின்ற கன்னங்களை உடைய அஷ்டதிக்கு ஜெகங்களும் யானைகளும் விடம் பெயரவும் வேதாள கன்னங்கள் தாளம் போட அதற்கு தகுந்த வழி நடனமாடும் நடராஜ பெருமான் மிகவும் அன்புடன் பாராட்டவும் வைத்த கண்களை அகன்றபடி மயிலின் நடத்தை கண்ட பார்வதி தேவி உள்ளத்தில் களிப்பு கொள்ளவும் பல விதமான நடன வகைகளை காட்டி விளையாடுகின்ற மயில் அது யாருடையது என வினாவினால் திருவள்ளுவர் என பெருமை மிக்கவர் சகோதரணி. மலையில் பிறந்தவர், வேடவர் வம்சத்தில் வளர்ந்தவர், சிறந்த வேதங்களில் வல்லவராகிய சிவமுனிவரின் புத்திரி, மான் வயிற்றில் ஒப்பற்ற வகையில் உதித்த நமது வள்ளித்தாயாரின் கிங்கினி சிலம்பும் அணிந்து தாமரை மலர் போன்ற பாதங்களை திருவடியில் அணிந்த முருகனின் அதற்கு உகந்ததாய் பூத்திருக்கும் நீலபுரு புஷ்பங்கள் நிறைந்த திருத்தணியில் வீற்றிருக்கும் பெருமை உடையவன் படையுடன் வந்த அசுரர்களின் சேனைகளை சிதறி போகும்படி நடத்துகின்ற பச்சை நிறமான தோகையை உடைய வெற்றி மயிலே அது. வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். பகுதி 5 சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுகிறேன்.